தேர்தல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. திரும்பவும் Amethi தொகுதியில தான் rahul gandhi போட்டி போட போறாருன்னு உத்தரப்பிரதேச காங்கிரஸ் தலைவர்கள்ல ஒருவரான பிரதீப் சிங்கல் சொல்லியிருக்காரு. rahul gandhi நட்சத்திர வேட்பாளர் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி Amethi தொகுதியில ராகுலுடைய வெற்றிக்கான முக்கியத்துவத்தை நம்ம 4 கோணங்கள்ல பார்க்க வேண்டியது இருக்கு. Amethi தொகுதியோட கடந்த கால தேர்தல் வரலாறு முடிவுகள் எப்படி இருந்ததுங்கிறத. Amethi தொகுதியை பொறுத்த வரைக்கும் அது காங்கிரஸ்க்கான ஒரு கோட்டை அப்படிங்கிறத தாண்டி நேரு குடும்பத்துக்கான ஒரு கோட்டை. 1977ல இந்திரா காந்தி அவங்க மகன் சஞ்சய் காந்தியை Amethi தொகுதியில களமிறக்குறாங்க. ஆனா சஞ்சய் அவங்கள எதிர்த்து போட்டியிட்ட ரவீந்திர பிரதாப் சிங் கிட்ட தோல்வி அடைகிறாரு. காரணம், அப்பதான் எமர்ஜென்சி முடியுது. எமர்ஜென்சி முடிஞ்ச உடனே நடக்கிற முதல் தேர்தல். அதனால மக்கள்கிட்ட இந்திரா காந்தி மேல மிகப்பெரிய ஒரு அதிருப்தியும் எதிர்ப்பலைகளும் இருந்தது. அது தேர்தல்லையும் எதிரொலிச்சது. ஆனா அடுத்த 3 வருஷம் கழிச்சு 1980ல தேர்தல் நடக்குது. அதே தொகுதியில சஞ்சய் களமிறக்கப்படுறாரு. 3 வருஷத்துக்கு முன்னாடி யார்கிட்ட தோல்வி அடைஞ்சாரோ அதே ரவீந்திர பிரதாப் சிங்கை தோக்கடிக்கிறாரு சஞ்சய். ஆனா துரதிருஷ்டவசமா சஞ்சய் உயிரிழந்துடுறாரு. அதுக்கப்புறம் 84, 89, 91 ஆகிய 3 தேர்தல்கள்ல தொடர்ந்து Amethi தொகுதியில ராஜீவ்காந்தி போட்டியிட்டு வெற்றி பெறாரு. துரதிருஷ்டவசமா அவரும் 91ல படுகொலை செய்யப்படுறாரு. அதுக்கப்புறம் 96 வரைக்கும் காங்கிரஸ் சேர்ந்த சதீஷ் சர்மா கிட்ட Amethi தொகுதி இருக்கு. 98ல திரும்பவும் பாஜக அந்த இடத்தை பிடிக்குது. சதீஷ் சர்மா ரன்னர் அப் ரெண்டாவது இடத்துக்கு வராரு. 99ல விட்ட இடத்தை பிடிக்கணும்னு சோனியா காந்தி Amethi தொகுதியில களமிறங்கி அவங்க அந்த தொகுதியில வெற்றி பெறாங்க. அதுக்கப்புறம் 2004, 2009, 2014, 2019ன்னு தொடர்ந்து 4 தேர்தல்களையும் Amethi தொகுதியில rahul gandhi தான் போட்டிட்டு இருக்காரு. இப்போ 2024லயும் அது கன்ஃபார்ம் ஆனுச்சு அப்படின்னா 5வது முறையாக Amethi தொகுதியில போட்டியிட போறாரு rahul gandhi. இதுல 2004, 2009, 2014 3 எலெக்ஷன்லயுமே rahul gandhi தான் வின் பண்ணியிருந்தாரு. 19ல மட்டும் smriti irani கிட்ட தோல்வி அடைஞ்சாரு rahul gandhi. 2019 தேர்தலில் ராகுல் ஏன் தோல்வி அடைஞ்சாரு அப்படிங்கிற காரணத்தை நம்ம பார்க்கணும். அப்பதான் 2024ல என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியும். நம்ம சொன்ன மாதிரி 2004, 2009, 2014, 2019ன்னு தொடர்ந்து 4 தேர்தலை rahul gandhi அங்க சந்திச்சிருக்காரு. 3 முறை வெற்றி அடைஞ்சிருக்காரு. அதுவும் சாதாரண வெற்றி கிடையாது. 2004ல 2,90,000 கிட்டத்தட்ட 3 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்கிறார். 2009ல பார்த்தோம்னா 3 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்கிறாரு. ஆனா 2014ல அது என்னவாகுதுன்னா அப்படியே குறைஞ்சிருச்சு தலைகீழ. அது வரைக்கும் எதிர்கட்சிகள் வாங்காத ஓட்டுகளை அவங்க அதிகமா வாங்குறாங்க. 3 லட்சம் எதிர்கட்சிகள் ஓட்டு வாங்கிட்டாங்க. 3 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்ச rahul gandhi 2014ல பார்த்தோம்னா 1 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல தான் ஜெயிக்கிறாரு. ஏன்னா 2014லயே மோடி அலை அப்படிங்கிற ஒண்ணு இந்தியால வீச ஆரம்பிச்சிருச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா 2014ல மோடி பிரதமர் வேட்பாளர் பிரதமரா ஜெயிக்கிறாரு.
பிரதமர் மோடி தான் அப்படிங்கிற மாதிரி மோடி அலை குறிப்பா வட இந்தியால அதிகமான அந்த தாக்கம் இருந்ததுனால ஓட்டு அப்படியே இன்க்ரீஸ் ஆகிறது தெரிஞ்சது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, 2014லயும் வந்து 19ல ராகுல் காந்தியை வீழ்த்தின மத்திய அமைச்சர் smriti irani தான் 2014லயும் ராகுலுக்கு எதிராக வந்து நின்று இருந்தாங்க. ஸோ 14ல 1 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல தான் ஜெயிக்கிறாரு. அதற்கு அப்புறமே வந்து அவர் என்னதான் ஜெயிச்சிருந்தாலும் 14 to 19 இதுக்கு இடைப்பட்ட காலத்துல தொடர்ந்து சரிவையே சந்திக்குது காங்கிரஸ். ஒரே வருஷத்துல அந்த உள்ளாட்சி தேர்தல் வருது. Amethi தொகுதிக்குட்பட்ட 2 நகராட்சிகளிலையும் ஜெயிக்க முடியாம தோல்வி அடையுது காங்கிரஸ். 2017ல உத்தரப்பிரதேசத்துடைய சட்டப்பேரவை தேர்தல் நடக்குது. அதுல மிகப்பெரிய வெற்றியை பாஜக அடையுது. காங்கிரஸ் வந்து படுதோல்வி அடைகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ 14 19க்கு இடைப்பட்ட காலத்துல மிகப்பெரிய அசுர வளர்ச்சியை உத்தரப்பிரதேசத்துல அடையுது பாஜக. 19 தேர்தல் வருது. திரும்பவும் Amethi தொகுதியில rahul gandhi நிறுத்தப்படுறாரு. அவருக்கு எதிராக பாஜக சார்புல 2014ல போட்டியிட்ட smriti irani யே வந்து நிறுத்தப்படுறாங்க. இதுலயும் காங்கிரஸ்க்கு வந்து அப்போ வந்து அவர் காங்கிரசுடைய தலைவர் அப்படிங்கிற ஒரு பொறுப்புல இருந்தாரு rahul gandhi. சோ Amethi யில போட்டியிடக்கூடிய காங்கிரஸ் வேட்பாளர் பிரதமராக கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் சொல்லி பிரச்சாரம்லாம் மிகப்பெரிய அளவுல முன்னெடுக்கப்பட்டது. பிரியங்கா காந்திலாம் Amethi தொகுதியில போய் பிரச்சாரம் பண்ணாங்க. காங்கிரஸ்க்காக பகுஜன் சமாஜ் Amethi தொகுதியில வந்து வேட்பாளரையே நிறுத்தாம கூட இருந்தாங்க. ஸோ rahul gandhi vs smriti irani அப்படின்னு அமைஞ்சது. smriti irani வெற்றி பெற்று rahul gandhi தோல்வி அடைஞ்சார். காரணம், இரண்டாவது முறையும் பிரதமர் மோடியே வந்து பிரதமர் ஆனாரு. அவங்களுடைய பிரச்சாரம் இதுல முக்கியமான காரணம்னு சொல்லலாம். மிஸ்ஸிங் எம்பி அப்படின்னு போட்டு மிகப்பெரிய அளவுல rahul gandhi Amethi தொகுதிக்கு வரவே இல்லை, ஒன்றும் இல்லை அப்படின்னு பிரச்சாரம் பண்ணாங்க. பிரதமர் மோடி Amethi தொகுதியில வந்து மிக கடுமையான பிரச்சாரங்களை முன்னெடுத்தது. குடும்ப ஆட்சி, ஊழல்னு காங்கிரஸ் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளும் பிரதமர் மோடி வந்து பண்ண பிரச்சாரமும் திரும்பவும் மோடி தான் பிரதமர் ஆகணும், அங்க சட்டப்பேரவையில வந்து மெஜாரிட்டியா இருக்கிறது பாஜகன்னு எல்லாமே தேர்தல்ல எதிரொலிச்சது. இதெல்லாம் தான் 19ல ராகுல் தோல்விக்கான காரணங்களாகவும் அமைஞ்சது. அடுத்ததா வயநாட்டை கைவிடுவாரா rahul gandhi அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்கு இருக்கு. ஏன்னா 2019ல Amethi யில smriti irani கிட்ட என்னதான் தோல்வி அடைஞ்சாலும் வயநாடு கை கொடுத்ததாலதான் மக்களவை உறுப்பினரா நாடாளுமன்றத்துக்குள்ள ராகுல் காந்தியால போக முடிஞ்சது. ஆனா இப்போ வயநாட்டிலையும் ஒரு மிகப்பெரிய சிக்கல் வந்திருக்கு. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கேரளால அவங்களுடைய வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காங்க. அதுலயும் குறிப்பா வயநாட்டுல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தேசிய பொதுச் செயலாளர் டி ராஜாவுடைய மனைவி ஆனி ராஜாவை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வயநாட்டுல வேட்பாளரா அறிவிச்சிருக்காங்க. இப்போ இந்திய அளவுல இந்தியா கூட்டணியில கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் கூட்டணியில இருக்கிறாங்க. ஆனா கேரளாவை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் எதிரெதிர் கட்சிகள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ rahul gandhi இங்க போட்டியிடுவாரா, போட்டியிட்டா என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இது சம்பந்தமா கேரளால இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் உறுப்பினர் ஒரு தலைவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தாராளமா காங்கிரஸ் வயநாட்டுல rahul gandhiயை களமிறக்கட்டும், நாங்க அதை வரவேற்கிறோம். ஆனா பிரச்சாரத்துல நீங்க யாரை எதிர்க்க போறீங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. பாஜகவை எதிர்க்க போறீங்களா, இல்லைன்னா இடதுசாரிகளை எதிர்க்க போறீங்களா? பாஜகவை தான் நீங்க எதிர்க்க போறீங்கன்னா நீங்க வயநாட்டுல போட்டியிட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இங்க அவங்களுக்கு இடமும் இல்லை. இந்தியா கூட்டணியில இருக்கிற எங்க கிட்ட எதிர்த்து வயநாட்டுல போட்டி போட போறீங்களா, இல்லைன்னா இந்தியில மிக முக்கியமான மாநிலமா இருக்கக்கூடிய, இதயமாவே இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல நீங்க போட்டியிட போடுவீங்களா பாஜகவை எதிர்த்து அப்படிங்கிறத யோசிக்கணும். இதுல அரசியல் ஞானத்தோட காங்கிரஸ் யோசிப்பாங்க அப்படிங்கிறத நம்புறேன் அப்படின்னு கம்யூனிஸ்ட் தலைவர் ஒருவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம கேரளால சிறுபான்மையினர் மற்றும் மதசார்பற்ற நம்பிக்கையுடைய மக்களுக்கு சமீப காலமா காங்கிரஸ் மேல ஒரு அதிருப்தி வந்திருக்கிறதா சொல்லப்படுது. அதுலயும் குறிப்பா இந்த ராமர் கோயில் விஷயத்துல இருந்து, ராமர் கோயில் விஷயத்துல ஒரு ஸ்ட்ராங்கான முடிவை காங்கிரஸ் எடுக்கல. சோ பாஜக மாதிரி இவங்களும் மாறுறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கேரளால இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்கிறதுனாலையும் அதனால காங்கிரஸ்க்கு ஒரு அதிருப்தி இருக்கிறதா சொல்லப்படுது. அப்போ வயநாட்டுல திரும்பவும் rahul gandhi நிற்கிறது ஒரு சந்தேகமான விஷயம். ஏன்னா எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு வேட்பாளர், அவங்க கூட்டணியில இருக்கக்கூடிய வேட்பாளர், அதுவும் ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் அப்படின்னே சொல்லலாம். அப்போ யாரை எதிர்த்து நீங்க பிரச்சாரம் பண்ண போறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும், அவங்களை எதிர்த்தே போட்டியிடுவாங்களா rahul gandhi அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. அப்போ வயநாட்டை கைவிட்டுட்டு Amethi யில மட்டும்தான் போட்டியிடுவாரு அப்படின்னா Amethi யில ராகுலோடைய வெற்றிங்கிறது எவ்வளவு முக்கியத்துவம் அப்படிங்கிற அடுத்த கேள்வி இதுல இருந்து வருது. எதுக்காக Amethi தொகுதியில ராகுலுடைய வெற்றிங்கிறது முக்கியம் அப்படின்னா, தனிப்பட்ட முறையில கடந்த முறை தோல்வி அடைஞ்சதை இல்ல நான் வெற்றியாளர் அப்படிங்கிறத நிரூபிக்கணும் ராகுல். Amethi தொகுதி நேரு குடும்பத்துடைய கோட்டை அப்படிங்கிறத மீண்டும் சாத்தியப்படுத்தி அதை ஊர்ஜிதப்படுத்த வேண்டிய ஒரு பொறுப்பு ராகுலுக்கு இருக்கு. அதை தாண்டி ராகுல்ங்கிறது காங்கிரசுடைய ஒரு மிகப்பெரிய தலைவர், இந்தியா கூட்டணியில ஒரு மிகப்பெரிய ஒரு தூண் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ ராகுலே Amethi தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்றா அது காங்கிரசுக்கு வரக்கூடிய காலங்கள்ல மிகப்பெரிய ஒரு சரிவை சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை இது ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இப்பவே சோனியா காந்தி ராஜஸ்தான்ல இருந்து ராஜ்யசபா உறுப்பினரா தேர்வு செய்யப்பட்டிருக்கிறதுக்கு பாஜக மத்தியில மிகப்பெரிய விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. சோனியா காந்திக்கு மக்களை நேரா சந்திச்சு போட்டியிடுறதுக்கான நம்பிக்கை இல்ல, காங்கிரஸ் இப்பவே நம்பிக்கை இழந்துட்டாங்கன்னு மிகப்பெரிய விமர்சனத்தை வைக்கும் போது Amethi தொகுதியில போட்டியிட்டு ராகுலும் தோல்வி அடைஞ்சா அது மேலும் சறுக்கலாக காங்கிரசுக்கு உருவாகும். இப்போ 2024 மக்களவை தேர்தலுக்கே இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய மாநில கட்சிகளுக்கும் காங்கிரசுக்கும் இடையே பல்வேறு முரண்பாடுகள் இருக்கு. காங்கிரசுக்கு ரொம்பவே சொற்பமான சீட்டுகளை தான் கொடுப்போம் அப்படின்னு மாநில கட்சிகள் சொல்றாங்க. அப்போ காங்கிரசுடைய மிக முக்கிய தலைவர்கள்ல ஒருவரான rahul gandhi Amethi யில போட்டியிட்டு தோல்வி அடைந்தால் வரக்கூடிய காலகட்டங்கள்ல காங்கிரஸை நம்பி மற்ற மாநில கட்சிகள் இப்ப உருவாகி இருக்க இந்தியா கூட்டணி மாதிரி ஒரு கூட்டணியை உருவாக்குவாங்களா, அதுக்கு முதல்ல முன் வருவாங்களா அப்படிங்கிற கேள்வியையும் எழுப்பிரும். அதனால Amethi தொகுதியில ஒருவேளை rahul gandhi களமிறக்கப்படும் பட்சத்தில் அவருடைய வெற்றியை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு காங்கிரசுக்கு இருக்கு.